ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டின்னர் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து பத்திரி செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பத்திரினா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அரிசி மாவில் வந்து சப்பாத்தி மாதிரி செய்வோம்ல, அரிசி மாவு ரொட்டி, அதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம விடியாப்பத்துக்கு மாவு எப்படி பண்ணுவோம், அடுப்பில் தண்ணி வச்சு சுடு தண்ணி வச்சு அதில் மாவு போட்டு பெசரி பண்ணுவோம் இல்லையா. ஸோ சேம் ப்ராசஸ் தான், அதே மாதிரி பண்ணி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். யூஸ்வலாக வந்து குருமா இல்லாட்டி வந்து கடலைக்கறி, சிக்கன் கிரேவி இது நல்லாயிருக்கும். பட் நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சிம்பிள், நம்ம வீட்டில் வந்து இட்லி தோசைக்கெலாம் செய்வோம் இல்லையா கார சட்னி, அதுதான் பண்ண போகிறேன். பூண்டு போட்டு கார சட்னி வைக்க போகிறேன். கடையிலலாம் இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் வெஜிடபிள்ஸ் வாங்க போனோன்னா கருவேப்பிலை கொத்து நிறையா கொடுப்பாங்க இல்லையா, அது சில பேருக்கு வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் சட்னி வைக்கும் போது அதோடு நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்த மாதிரி ஆகிப்போச்சு. சாப்பாட்டில் குழம்புல வச்சோம் அப்படின்னா சில பேர் தூக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி சட்னியில் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா சட்னி கருவேப்பிலை சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து கையில் வந்து லைட்டாக ஆயில் போட்டு சப்பாத்தி வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி உருட்டிக்கலாம். சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி கல் இருக்கு இல்லையா, கட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஸ்லோவாக தான் தேய்க்கணும், ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. ஏன்னா அது அரிசி மாவு எப்போ வேணால் உடையலாம். ஸோ பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேய்ச்சி ஸ்லோவாக எடுத்து போடணும். இதில் உங்களுக்கு ஒன்று டிப்பு கொடுக்குறேன், அது என்னன்னு சொல்லி பாருங்கள். கடைசியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஸ்லோவாக தேய்ச்சிட்டு இப்போது நீங்கள் அப்படியே தேய்க்கும் போது சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ சரியாக ஒரு ஷேப் இல்லாமல் இருக்குங்க இல்லையா. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு ஷேப் பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா வந்து நீங்கள் போட்டு எடுத்தீங்க, தோசைக்கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா ப்ளஃபியாக வரும். நல்லா ப்ளஃபியாக வந்ததுன்னா ப்ளஃபியாக வந்து பூரி மாதிரி உப்பி வரும். ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளஃபியாக அழகாக ஒரு பேக்கெட் மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு என்ன டிப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது ஒவ்வொரு டைம் வந்து சப்பாத்தி தேய்ச்சி தேய்ச்சி போடுறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அது பாருங்கள், ப்ளஃபியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, நல்லா பாக்கெட் மாதிரி வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான், பத்திரி ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு டிப்பு கொடுக்குறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, என்னென்னா இப்போ உங்கள் எல்லார் வீட்லேயுமே வந்து சில பேர் வந்து சப்பாத்தி மேக்கர், ரொட்டி மேக்கர் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ ரொட்டி மேக்கரில் வந்து டிவியில் ஆடில் தான் நமக்கு வருது, பண்ணல ப்ளஃபியாக வருது, பஃபியாக நமக்கு வரமாட்டேங்குது நேரில். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, சுவிட்செலாம் போட மாட்டேன். அந்த அந்த ரொட்டி மேக்கரில் வச்சு நான் வந்து ஜஸ்ட் சப்பாத்தி தேய்க்கிறது மட்டும் ரெடி பண்ண மட்டும் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருவேன். டக்கு டக்குன்னு உங்களுக்கும் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, ஈஸி. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துருவேன். ஜஸ்ட் சப்பாத்தி அதை அமுக்கிறதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிப்பேன். இப்போ ரெண்டு கல்லில் வச்சு டக்கு டக்குன்னு சுட ஆரம்பிச்சாச்சு, டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் ரெண்டு தோசைக்கல்லை வச்சுட்டேன். ரெண்டு தோசைக்கல்லை வச்சு டக்கு டக்குன்னு வந்து அந்த சப்பாத்தியில் அமுக்கி அமுக்கி ரொட்டி மேக்கரில் அமுக்கி அமுக்கி செஞ்சதுனால ஸோ எனக்கு 15 மினிட்ஸில் எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. பட்டு பட்டுன்னு ரெண்டுல செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ நீங்கள் வந்து அவசரமாக செய்யணும் அப்படின்னா ரெண்டு தோசைக்கல் இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு ரெண்டு தோசைக்கல்லை வச்சு போட்டு எடுத்துருங்க. அதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ரொட்டி மேக்கர் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை உங்களுக்கு அந்த பஃபியாக சப்பாத்தி வரலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லா ரொட்டியும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. சட்னி ஆறியாச்சு, ஆறி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், டின்னர் முடிஞ்சிச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.